Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் அம்மாயி ஊர், அம்மாவோட அம்மா வீடு திருப்பாச்சேத்தியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி வருவாங்க, பெருமாள் சாமி வருவாங்க. அவங்க எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கூடல் மலையில் மாயாண்டி சாமி மடம் இருக்கும். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமி வந்து தீர்த்தம் ஆடுறதுக்காக வருவாங்க. இந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாலாம் முடிஞ்சிட்டு தீர்த்தம் ஆடிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து மாயாண்டி சாமி மலையிலேருந்து கிளம்புனாங்க. அதை வந்து இந்த காலத்துலேயும் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. மதுரையிலேருந்து பார்த்திங்கன்னா உள்ள ஊடால இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் போய் சாமி வந்து அருள் கொடுத்துட்டு வருவாங்க. திருப்பாச்சேத்தி, மானாமதுரை அப்படின்ட்டு எங்கள் ஊருக்கு இனிமே தான் வந்து மானாமதுரைக்கு வருவாங்க. இது வந்து மாமா வீட்டு மண்டகப்படி. இங்கே வந்து சாமி வந்து மாமா வீட்டில் தான் இறக்குறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு எல்லாமே மாலை, வேஷ்டி இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே உள்ளவங்களுக்கு வந்து உருமா கட்டுவாங்க. மாமாங்க ரெண்டு பேர்த்துக்கும் கட்டுவாங்க. அப்புறம் வந்து மாமா பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் உடுமா கட்டி விடுவாங்க. இந்த மாதிரி மண்டகப்படி இறக்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருமா கட்டுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சக்கரை பொங்கல், பொங்கல், வடை இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி புளியோதரை எல்லாம் ரெடி பண்ணி வந்து நின்று சாமி கும்பிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் வந்துட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. எங்கள் அம்மாயி ஊரில் தான் பார்த்திங்கன்னா இந்த அருவா, அருவாமனை இந்த மாதிரிலாம் வந்து ரெடி பண்ணுவாங்க திருப்பாச்சேத்தியில். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நான் படித்தேன். ஸோ வந்து அப்போல்லாம் வந்து எல்லா பேருமே வருவாங்க, பெரியம்மா மாருங்க எல்லாருமே. எல்லாம் எங்கள் அம்மாயிக்கு வந்து பத்து குழந்தைங்க. ஸோ அவங்க வீட்டில் உள்ள பிள்ளைங்க, அவங்க பேரன் பேத்தி எல்லாம் வருவாங்க. நல்லா கூ க்ரௌடாக சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து திருவிழா மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்தளவுக்கு வரது கிடையாது, அம்மாயி இல்லை. மாமா எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க, பட் எல்லாராலையும் இப்போ வர முடியறதில்ல. அப்போ உள்ள காலம் வந்து அது ஒரு கனா காலம்ன்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் யார் மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் வந்து சாமிக்கு தீபாராதனை காமிச்சாச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு சாமி கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க அடுத்த ஊருக்கு போகிறதுக்கு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.